ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன்னை சுற்றியுள்ள சூழல்கள் எல்லாம் மாற வேண்டும் என்று பார்த்தால் நீ உன்னை முதலில் மாற்றிக்கொள்ள வேண்டும். உனது விருப்பம் முதலில் நியாயமானதுதான் என்று எண்ணும் நீ அதற்கு தடையேனும் ஏதாவது வந்துவிட்டால் என்ன செய்வது என்று தவிக்கிறாய். இந்த தவிப்பை அடுத்து உன் மனதில் சஞ்சலம் தோன்றிவிடுகிறது. உன் விருப்பத்தை நிறைவேற்றிக் கொள்ள உத்வேகத்தோடு நடை போடும் பொழுது எதிரே உள்ள ஒவ்வொன்றையும் சந்தேக கண் கொண்டு பார்க்க தோன்றுகின்றது. தடைகள் முதலில் வழி போக்கனை போல தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது போலத்தான் தெரியும். நமக்கும் அதற்கும் எந்த தொடர்பும் இல்லை என்பது போல சூழல்களாகத்தான் தெரியும். ஆனால் நாம் எதிர்பார்க்காத சமயத்தில் நம்மை மெல்ல நெருங்கும். அப்பொழுதுதான் உனக்கு உண்மையான போராட்டம் ஆரம்பிக்கும். இதை நீ உணர்ந்து இருப்பதால் தான் இவ்வாறு தடையை கிள்ளிவிட நினைக்கின்றாய். ஆனால் உனக்கும் உன் மனசாட்சிக்கும் ஒன்று தெளிவாக தெரியும் அல்லவா? உன் ஆசை நியாயமானதுதானே? நீ நேர்மறையான வழியில்தானே சென்று கொண்டு இருக்கிறாய். இதுவரையில் உன் மனம் அறிந்து யாருக்கும் எந்த துரோகமும் கெடுதலும் செய்தது இல்லை அல்லவா? பிறகு எதற்காக உன் முன் நிற்கும் தடைகளை பார்த்து பயப்படுகிறாய்? குழந்தையே, எல்லாவற்றையும் உன் உறுதியான மனதை கொண்டு உடைத்துவிடு. உன் தன்னம்பிக்கையை கொண்டு தகர்த்து எறி. இப்பொழுது என்ன நடந்தாலும் எல்லாவற்றையும் நான் சகித்துக் கொள்கிறேன், எல்லாவற்றையும் நான் பொறுத்தும் கொள்கிறேன், பொறுமையாகவும் நம்பிக்கையோடும் காத்தும் இருக்கிறேன் அப்பா. ஆனால் அந்த முடிவை மட்டும் எனக்கு சாதகமாக செய்து கொடுங்கள் அப்பா என்று தானே தினம் தினம் என்னிடம் வேண்டுதல் வைக்கின்றாய். நானும் உனக்கு பல முறை வாக்குறுதி கொடுத்து இருக்கிறேன்.
சர்வ நிச்சயமாக முடிவு உனக்கு சாதகமாகத்தான் அமையும். இன்று ஒரு படி மேலே சென்று உனக்கு வாக்குறுதி கொடுக்கிறேன் குழந்தையே. உன் வாழ்க்கையில் நீ எதிர்பாராத ஒரு அதிசயம் நடக்கும். நான் நடத்தி காட்டுவேன். ஆக நிறைவேறும். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் நான் காண்கின்றேன். கலங்காதே. உனக்கு யாரும் இல்லை என்று நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? எதை குறித்தும் கலக்கம் வேண்டாம். காரியங்கள் அனைத்தும் என் கையில் உள்ளது. உன் வாழ்க்கையில் நானே ஒளியாவேன். கொடுக்கவும் பாதுகாக்கவும் வழிகாட்டவும் நான் இருக்கிறேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. எந்த ஒரு மனிதனையும் வெறுக்காதே, ஒதுக்காதே. எவரிடமும் நீ கற்பிப்பதற்கு ஏதேனும் இருக்கும் என்பதை மறவாதே. குழந்தையே, என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது என் கடமை. உன்னை என்றும் நிர்கதியாக விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு கண்மணி. வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் உன்னுடன் நான் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை உனக்கு நான் நல்ல முறையில் உருவாக்கி தருவேன். நம்மை புரிந்து கொள்வார் என யாரையும் நம்பாதே. இங்கு நம்மை புரிந்து கொண்டவர்களை விட இதுதான் வாழ்க்கை என புரிய வைக்கின்றனர். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பக பழகுவதே தவறு. தேடல்களுக்கு தொடக்க புள்ளி உண்டு கண்மணி, முற்றுப்புள்ளி கிடையாது. ஒன்று கிடைத்த இடத்தில் இருந்து இன்னொரு தேடல் தொடங்கிவிடும். பன்னீர் வசந்தமானதுதான், ஆனால் யாருக்கும் தெரியாது அது ஒரு ரோஜாவின் கண்ணீர் என்று. உன் நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒரு நாளும் கைவிடாது கண்மணி. உன்னுடன் இருந்து உன்னை வாழ வைக்கும் நான்.
யார் எது நினைத்த போதிலும் உன் மனதிற்கு கடவுளுக்கும் உண்மையாக நேர்மையாக நீ நடந்தால் வாழ்க்கை சனலம் இல்லாத செல்லும். உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை கண்மணி. நீ போக வேண்டிய தூரம் அதிகம் உள்ளது. உன் வாழ்க்கையில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன்.
என் இதயத்தில் எதிர்வினை ஏற்படாமல் போகுமா? நான் சர்வமும் வியாபித்து இருக்கிறேன். உங்களுக்கு அருகிலே நான் இருக்கிறேன். யார் என்ன நம்பிக்கையற்ற வார்த்தைகளை சொன்னாலும், இது இப்படி நடக்க சாத்தியமில்லை என்று சொன்னாலும், அவர்கள் சொல்வது நடப்பது போல தெரிந்தாலும் அவற்றை நம்பாதே குழந்தையே. இந்த அப்பாவை பணிந்தால் எதற்குமே விதிவிலக்கென்று உண்டு. என்னுடைய சச்சரித்தை சர்த்தையுடன் சவணம் செய்யுங்கள், சலனம் செய்யுங்கள், மனதில் நிறுத்தி கொள்ளுங்கள், முடிந்தவரை கடைபிடியுங்கள். உங்கள் கோரிக்கைகள் எதுவானாலும் கண்டிப்பாக நிறைவேறும். என் அன்பு குழந்தையே, கர்ம வினைகள் எவ்வளவு வளமானதாக இருந்தாலும் கன நேரத்தில் இந்த அப்பாவை பணிந்ததால் நசிந்துவிடும். என் அனுகிரகம் உங்களுக்கு நிரந்தரமாக இருக்கும். குழந்தையே, நான் உன் கைகள் இரண்டையும் பிடித்து கொண்டு இருக்கிறேன். அமைதியாக என் பின்னால் வந்தால் போதும். மீதி இருக்கும் காலத்தை நான் நிறைவாக கொண்டு செல்வேன். நான் உனக்கு துணை இருப்பேன். எதற்கும் கலங்காதே. நீ என்னுடைய கைப்பிடியில் உள்ளாய். உன்னை நான் தவற விடுவேனா என்ன? கண்டிப்பாக நீ எப்போதும் என்னால் காப்பாற்றப்படுவாய். நம்பிக்கையோடு இரு. உன் வருங்காலத்தை எப்படி தீர்மானிப்பது என்று எனக்கு தெரியும். தேவையற்ற பயத்தால் உன்னை வருத்தி கொள்ளாதே. அலட்சியம் என்பது எவ்வளவு பெரிய தவறு என்று அதனை இழந்த பிறகுதான் உனக்கு புரியும். இழக்கப்படுபவன் ஏமாந்து போகலாம், ஆனால் தாழ்ந்து போவதில்லை குழந்தையே. ஏமாற்றுபவர்கள் வெற்றி பெறலாம், ஆனால் கடைசி வரை சாதிக்க போவதில்லை.
கஷ்டத்தில் இருக்கும்போது இவரிடம் பேசினால் ஆறுதலாக இருக்கும் என்று நினைக்கும் அந்த ஒருவராக நீங்கள் இருக்க முயற்சி செய்யுங்கள். வாழ்க்கை வரமாகும். மரியாதை என்பது அன்று வயதை பார்த்து வந்தது, இன்று வசதியை பார்த்துதான் வருகின்றது. உங்கள் வாழ்நாளில் எதை செய்தாலும் திருப்தியாக செய்யுங்கள். அதுவே உங்கள் வாழ்வை அர்த்தமுள்ளதாக மாற்றும். சுற்றும் கடிகாரம் முள்ளில் ஓடுவது வாழ்க்கை என்று நினைப்பவன் வாழ்கிறான், முள்ளென்று நினைப்பவன் வீழ்கின்றான். எல்லாவற்றிலும் ஒரு அர்த்தம் உள்ளது என்பதை புரிந்து கொள். தெளிவு இருந்தால் எந்த பக்கம் வேண்டுமானாலும் வழி தெரியும். தெளிவும் இல்லை என்றால் எல்லாம் வழிகளாக தெரியும். பாசமுள்ள நெஞ்சம் பழிவாங்க நினைப்பதில்லை. நேசமுள்ள நெஞ்சம் நேசிக்க மறப்பதில்லை. அடுத்தவர்களுக்கு கொடுத்து வாழும் எண்ணம் உள்ள இதயத்தில் அடுத்தவரை கெடுத்து வாழும் எண்ணம் எப்பொழுதுமே உதிப்பது கிடையாது. நீ யாரிடமும் தேவைக்கு மட்டும் பழகுவது இல்லை. தேவைக்கு மட்டும் பழகுபவர்கள் உனக்கு தேவையும் இல்லை. கவலையும் கண்ணீரும் ஒருபோதும் வாழ வைக்காது. தைரியமும் தன்னம்பிக்கையும் நம்ம வாழ வைத்திடும் குழந்தையே. விளக்கம் கொடுத்து தக்க வைக்கும் உறவுகளுக்கு ஆயுள் குறைவு குழந்தையே. கால் நனையாமல் கடல் கடந்தவர்கள் உண்டு. ஆனால் கண் நனையாமல் வாழ்க்கையை கடந்தவர்கள் யாரும் இல்லை. உன்னை யாராவது அவமானப்படுத்தினால் மனதில் போட்டு குழப்பிக் கொள்ளாதே. நீ தூக்கி எறியப்படும் போது இறைவன் உன்னை தூக்கி விடுகிறான் என்பதை மறந்து விடாதே. ஒவ்வொரு நேர்மையானவனுக்கும் சமூகம் வைத்திருக்கும் பெயர் பிழைக்க தெரியாதவன். நீ பிழைக்க தெரியாதவனாகவே இருந்திடு. உனக்கு துணையாக உன் அப்பா நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோதும் மறந்துவிடாதே. உன்னை எப்படி பிழைக்க வைப்பது என்று உன் அப்பாவான எனக்கு தெரியும்.
எதிர்பார்த்த உடனே எல்லாம் கிடைத்துவிட்டால் வாழ்க்கை என்னவென்றே தெரியாமல் போய்விடும் குழந்தையே. சரியான இடங்களில் தவறாக பேசினால் பிழைத்திடலாம். ஆனால் தவறான இடத்தில் சரியாக பேசாதே. திருத்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. உலகம் விமர்சனம் செய்யட்டும், நீ விரும்பியதை செய். உன்னுடைய கண்ணீருக்கு யார் வேண்டுமானாலும் காரணமாக இருந்துவிட்டு போகட்டும். ஆனால் யாருடைய கண்ணீருக்கும் நீ காரணமாக இருந்து விடாதே குழந்தையே. புரிதல்கள் இல்லாத வாழ்க்கையில் புதையல்கள் கிடைக்காது. கிடைத்தாலும் புண்ணியம் இல்லை. எதையும் இழக்காமல் மற்றொன்றை எதிர்பார்க்காதே. உன்னிடம் இருப்பதை வைத்து சந்தோஷப்படு. வாழ்க்கை நிம்மதியாக இருக்கும். நல்லதே நினை, நிச்சயம் நல்லதே நடக்கும். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.